எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம full and full hand painted வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜம்தானியில் ஹேண்ட் பெயிண்ட் பண்ணது. ஸோ இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஜம்தானி மெட்டீரியல். இதில் வந்து ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஜம்தானியோட மெட்டீரியல் இப்படி தான் இருக்கிறாங்க. வெரி பியூட்டிஃபுல் சாரீ. நல்ல ஒரு கிரே கலர், கிரே கலரில் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்குறாங்க. சாரியில் உங்களுக்கு இப்படி தான் வந்துட்டு ஒரு டிசைன் வருது. ஸோ இது ப்ளவுஸ் பீஸ். அழகாக வந்துட்டு இது முதுகுக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் இதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த price one seven nine five. So இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு நான் கட்டியிருக்கிற கலர் அதே சாரீ, லைட் சாண்டில், அந்த சந்தன கலர் இருக்கு இல்லைங்களா, அதில் பல்லு இது. சாரீ ஃபுல்லாக இப்படி தான் உங்களுக்கு அழகான ஒரு பெயிண்டிங் ஒன்று வருது. ஸோ ப்ளவுஸ் பீஸ் இதுதான். ப்ளவுஸ் பீஸ் இதுதான். இதோட price one seven nine five. So இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிஸ்தா க்ரீன். பிஸ்தா க்ரீனில் ரொம்ப அழகான ஒரு க்ரீன் அண்ட் ஒயிட்டில் வச்சு இந்த ஹேண்ட் பெயிண்டிங்கை பண்ணியிருக்கிறாங்க. It looks so beautiful. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. இதோட ப்ளவுஸ் பீஸ் இதுதான். இதோட price one seven nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சாண்டில் கலரில் ரொம்ப அழகான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங், நல்ல ஒரு எல்லோ அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் இது கொடுத்துருக்குறாங்க. சாரீ உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. சாரியோட ப்ளவுஸ் பீஸ் இது. இதோட price one seven nine five.
நல்ல கனகாம்பரம் கலர், இந்த பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்றாங்கல்ல அந்த மாதிரி நல்லா பிரைட்டாக இருக்கிறாங்க. யாருக்கும் நல்லா பிரைட்டாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப அழகான ஒரு மல்டி கலர் ஹேண்ட் பெயிண்டிங் இருக்குது. சரி, உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. சாரியோட blouse piece cost one seven nine five. நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் கொடுத்துருக்குற hand painting, very beautiful colour, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. ப்ளவுஸுக்கும் ரொம்ப அழகான ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் தான் வருது. இதோட price one seven nine five. ஒரு கலர்லேயே நல்ல பிரைட்டாக இருக்கிறாங்க. அதில் இன்னொரு விதமான ஹேண்ட் பெயிண்டிங் மாதிரி அங்கங்கே ஸ்மால் பேச்சஸ் ஆஃப் இந்த பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு பூ வந்து பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. இதோட price one seven nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கனகாம்பரம் கலர், அதில் ரொம்ப அழகான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணது. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இதே மாதிரி அழகான டிசைன் தான் வருது. Very beautiful. ப்ளவுஸ்க்கு இதுதான். இதோட price one seven nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிஸ்தா க்ரீனில் அழகான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணினது. Very beautiful. Blouse ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு டிசைன் ஒன்று வருது. இதோட price one seven nine five. நீங்கள் பார்க்குறது ஒரு நல்ல ஒரு லெமன் எல்லோல ரொம்ப அழகான ஒரு ஃபிஷ் மோட்டிவ்ஸ் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ முதுகுக்கும் அழகான ஒரு ஃபிஷ் மோட்டிவ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் இதில் சொல்லலாம். இதோட price one seven nine five. கிளிப்பச்சையில் வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பார்டர்ஸ் இதுக்கு வருது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு அண்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த ஹேண்ட் பெயிண்டிங் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சாரி உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. One seven nine five. So இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு cotton, நல்ல ஒரு சரி செக் வந்துட்டு உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வருது. இந்த பார்டர்ஸ்க்கு கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளூ அண்ட் பிளாக் கலர் கொடுத்து அதுவும் வந்துட்டு உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கோமாதாவை ரொம்ப அழகாக வந்து பல்லுல உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வருது. சாரீக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. நீங்கள் எது உங்ககிட்ட இருக்கிற கலர் எதுவோ அதை வந்து நீங்கள் எடுத்து வந்து போட்டுக்கலாம். இதோட price one four five zero. So இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பியூர் காட்டனில் இதுக்கு ஃபுல்லாகவே ஜரி செக் இருக்குது. நல்ல ஒரு பிஸ்கட் கலரும் பிளாக் கலரும் இதுக்கு ஒரு பார்டர் கொடுத்துருக்குறாங்க. கோமாதா ஃபுல்லாக உங்களுக்கு பல்லு ஃபுல்லாக நல்ல ரிச் ஒர்க் இதில் கொடுத்துருக்குறாங்க. சாரி உங்களுக்கு இந்த மாதிரியான பெயிண்டிங் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. One four five zero. Resham கோட்டால ஒரு hand painting, very beautiful saree. இந்த பூ பாருங்கள் என்ன அழகாக ஒரு ஆரேஞ்ச் அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. It look so beautiful. Material is Resham Kota. ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான பெயிண்டிங் தான் வருது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. இதோட price one five five zero. Resham Kota மட்டும் நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த ஹேண்ட் பெயிண்டிங் நல்லா இருக்கும். மெட்டீரியலும் உங்களுக்கு நல்ல லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஆரேஞ்ச், மைல்ட் ஷேட் ஆஃப் ஆரேஞ்சில் வந்துட்டு ரொம்ப மல்டி கலர் உங்களுக்கு ஃப்ளோரல் ஒர்க் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. Material is Resham Kota. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான ஒரு வேலை வருது. இதோட price one five five zero. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. சாஃப்ட் காட்டன், பியூர் காட்டன், கிரேல ஆரேஞ்ச் லுக்ஸ் ஸ்டன்னிங்.
Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான டிசைன் தான் வருது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. இதோட price one five five zero. இவ்வளோ நேரம் நீங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நல்ல அழகான ஜம்தானி மெட்டீரியலில் எவ்வளோ அழகான ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. Resham Kota மெட்டீரியலில், cotton மெட்டீரியலில், இப்படி வெவ்வேறு மெட்டீரியலில் எவ்வளோ அழகழகான கலர் காம்பினேஷன் கொடுத்து இப்போ இதே பேஸ் சாரியில் எத்தனை டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் எத்தனை டிஃப்ரெண்ட் வெரைட்டி கொடுத்துருக்குறாங்கன்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச saree எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு அனுப்பிச்சு உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நேரில் வந்து பார்த்து எடுக்க விரும்புகிறீங்க, ஏன்னா மெட்டீரியல் வந்துட்டு வீடியோவில் பார்க்குறப்ப நல்லா இருக்குது, நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா you most welcome. நீங்கள் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு you can visit my place any time. இந்த மாதிரி ஹேண்ட் கிராஃப்டட் saree போகிறப்ப மனசுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், அன்னைக்கு நாள் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு புது புது வெரைட்டிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நீங்கள் பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் போய் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ வந்து நியூ வெரைட்டிஸ் ஆஃப் saree வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கு நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா every time you will get to see lot many varieties. உங்களுக்கு இந்த saree கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்லேயும் எனக்கு வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த saree வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.